இந்த பாவை பிரயோக சக்கரத்தை கொஞ்சம் பாருங்கள் எதையுமே போடலை ஆகாய வட்டத்துக்குள்ளே வந்து போட்டிருக்கிறது ஆறு கோண சக்கரம் வாழ்வு வாழ்வு சக்கரம் சொல்லக்கூடிய ஆறு கோண சக்கரம் இதையே வந்து நீங்கள் பிரம்மனுடைய வட்டம் அதுக்கப்புறம் முக்கோணம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பிறை கோணம் அதுக்கப்புறம் நாற்கோம் இது எல்லாத்தையும் சேர்த்தமானாக்கா வர வர்றதுலேருந்து பார்த்திங்கன்னாக்கா இதை பொறுத்த வரைக்கும் வசியமும் செய்யலாம் இதுலேருந்து பார்த்திங்களனாக்கா மோகனமும் செய்யலாம் இந்த சக்கரத்தை மூலிமா வசியம் மோகனம் எதுவுமே செய்யலாம் அதே மாதிரி இதே சக்கர இந்த சக்கரத்தை போட்டு பாவை பிரயோகம் மூலிமா வந்து நம்ம எட்டு வகையாக பிரியோ பிரயோகம் பண்ணிக்கலாம் இப்போ நான் செய்கிறது வந்து பார்த்திங்களனாக்கா பிரயோகம் பண்ணுறது எப்படி எப்படி செய்கிறதுன்றதை மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இந்த சக்கரத்தை போட்டோம் இந்த சக்கரத்தை போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கட்டு மந்திரம்னு ஒன்று சொல்லியிருக்கிறேன் அந்த கட்டு மந்திரன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓம் மலையாள பகவதி தேகத்தில் பஞ்சாட்சாரமுத்திகள் கைகள் மகேஸ்வரி காவல் சிறுசு முதல் பாதம் வரை அஷ்ட தேவரெல்லாம் ஓம் என்றாட்சாரமோ காதில் வீரபத்ர தேவனோ சுற்றி கால வரணும் அட்சட்சிக்கை யாரை சுற்றி அதாவது எதிர்க்க வந்திருக்கிற உங்களுடைய இது மாந்திரிக செய்க்கு வந்தவங்களுக்காக நீங்கள் போடுற கட்டு அதுவே நீங்கள் போட்டுக்கிற கட்டை இருந்தாக்கா கடைசி எழுத்தை மாற்றி போட்டுக்குங்க கடைசி எழுத்து எப்படி மாற்றி போடுறதுன்னு கேட்டிங்களா ஓம் மலையாள பகவதி தேகத்தில் பஞ்சாட்சர பஞ்சாட்சரமுத்திகள் கையில் மகேஸ்வரி காவல் சிறுசு முதல் பாதம் வரை அஷ்ட தேவர்களும் ஓமென்றாட்சாரமும் காதில் வீரபத்ர தேவனும் என்னை சுற்றி கால பைரவனும் காத்திருக்க இது வந்ததை சொல்லிடுறீங்க சொல்லிவிட்டு விபூதியை கையில் வச்சுக்கிட்டு நம்மளை சுற்றி கட்டு போட்டுக்கணும் எப்படி கட்டு போட்டுக்கணும் இந்த சக்கரத்தை போட்டோன்னு கட்டு போட்டு தான் ஆகணுமா கட்டு போட்டே தான் ஆகணும் ஏன்னு கேட்டிங்களாக்கா நீங்கள் எதை நினச்சி நீங்கள் எதை நோக்கி நீங்கள் போகிறீங்களோ அதை நோக்கி நீங்கள் போகும்போது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தடை இருக்குது மற்றவங்களால் தடை இருக்குது எத்தனையோ தடைகள் இருக்குது தடைகள்ன்றதுக்கு வந்து குறையே கிடையாது இந்த உலகத்தில் வாழ வைக்கிறதுக்கு தான் வாழ வைக்கிறதுக்கு தான் யாருக்குமே முடியாது ஆனால் தடை பண்ணுறதுக்கு மட்டும் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க எப்போவுமே ஒருத்தர் கெடுக்கணும் ஒருத்தரை அழிக்கணும் ஒருத்தரை வந்து நிலை கொலையை வைக்கணும் அவங்க குடும்பத்தை நாசம் பண்ணணும் அவங்க செய்கிற தொழில் நாசம் பண்ணுறதுக்கு மட்டும் நம்பர் ஒன்னாக கூடி கூடி பேசுவானுங்க கூடி கூடி பேசுவானுங்க இதுக்கு மட்டும்தான் அது ஒரு குடும்பம் மட்டும் செதஞ்சு போயிடுச்சு இதை மட்டும் தூக்கி மேலே வேலை நெய்க்கு வைக்கணும்னு அதான் சொல்லுவாங்களே நம்ம பட்டாசு வச்சால் பறந்து போகுது பாருங்கள் அந்த காய்கிதம் அந்த மாதிரி பறந்து போயிடுவாங்க குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு மட்டுமே ஒருத்தரை வாழ வைக்கிறதுக்கு மட்டும் யாரும் கை கொடுக்க மாட்டாங்க தலை சொல்கிறீங்களா ஆ ஒரு கையை நான் இருபது கையாக வரும் தள்ளி ஓரத்துக்கு அப்பேற்பட்ட இந்த உலகத்துலேருந்து உங்களையும் பாதுகாத்துக்கணும் நீங்கள் செய்கிற தொழிலையும் பாதுகாத்துக்கனாக்கா அதுக்கு இந்த உடல் கட்ட மந்திரம் கண்டிப்பாக தேவை கண்டிப்பாக பிரயோகப்படுங்க சரிங்க செய்து முடிச்சிட்டிங்க அதுக்கப்புறம் வந்து இந்த சக்கரத்து மூலிமா வந்து என்னென்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு சொல்லணும் இந்த சக்கரத்தை நல்லா பார்த்துக்குங்க வெறும் ஆறு கோணம் தான் போட்டிருக்கேன் சுத்தியும் பார்த்தீங்களானாக்கா நம்ம ஆகாய வட்டம் அதை தான் விந்து விந்துவின வட்டம் கட்டியிருக்கேன் ஆறு பக்கமாக சூளம் போட்டிருக்கேன் நடுவில் பார்த்தீங்கன்னா ஓம் என்ற எழுத்து போட்டிருக்கேன் அந்த பக்கத்தில் ஓம் சிவாய நமன்ற சிவாய நமன்ற எழுத்தை மட்டும்தான் எழுதியிருக்கேன் அந்த சிவாய நமன்ற எழுத்து வந்து நம்மளுடைய மாந்திரிகத்துக்கு ஒரு உயிர் மூச்சாகவே இருக்கும் இதை போட்டுக்குங்க இதை போட்டு ஆளை வாக்காரிச்சு நீங்கள் தாராளமாக செய்யலாம் இந்த சக்கரத்தை வந்து நீங்கள் எழுதி இந்த சக்கரத்தை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுறதுக்காக வந்து நீங்கள் நம்ம இந்த சக்கரத்தை வந்து ஒரு செம்பு தக்குடோ முரு தக்குடோ அதுக்கப்புறம் தாமரை தக்கடோ இல்லை பித்தளை தக்கடோ எந்த தகுட்டிலையும் ஒரு தகுட்டில் வந்து அந்த சாபனை நிவர்த்தி அந்த பாவனை நைவர்த்தி எந்திர எந்திர சாபம் மந்திர சாபம் மூலிகை சாபம் இந்த சாப்பெல்லாம் நிவர்த்தி இல்லையா அதுக்காக ஒவ்வொரு முறையும் நீங்கள் போதெல்லாம் வந்து சாபனை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு ஒரு முறை நம்ம சாபனை நிவர்த்தி பண்ணி இதை எழுதி வச்சுக்கணும் இன்னாருக்கு இந்த பொருளை கொடுத்தோம்னா இதில் பேர் எழுதுனா போதுன்னான்ற நிலைமைக்கு நீங்கள் வந்துடுங்க சரிங்களா இது செய்து முடிச்சிட்டீங்க இது சக்கரத்தை போட்டுட்டீங்க சக்கரத்தை போட்ட உடனே இதை நீங்கள் மலையாள பகவதினு மந்திரத்தை சொல்லிட்டீங்க மலையாள பகவதி சொன்னோன்னே உங்களுக்கு வந்து மந்திர கட்டி நீங்கள் போட்டுட்டீங்க போட்டு முடிச்சோன்னா அதுக்கு அடுத்தது வந்துங்களா நம்மளுடைய ஆதி முதல் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை சொல்லி ஆகணும் அந்த மந்திரத்தை எப்படி சொல்கிறது இந்த விநாயக மந்திரன்றது வந்து உங்களுக்கு எத்தனை வகையில் இருக்குது இதாக ஒன்று வச்சு நான் சொல்கிறது தான் நீங்கள் செய்யணும்னு கிடையாது கூட உங்களுக்கு வந்து ஒரு துணையாக இருக்கட்டும்ன்றதுக்காக தான் இதை நான் சொல்லிக்கிட்டு வரேன் சரிங்களா அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ண விநாயகர் மந்திரம் வந்து எத்தனையோ மந்திரம் இருக்குது நான் சொல்கிற மந்திரம் உங்களுக்கு பிடிச்சதாக எடுத்துங்க இல்லை உங்களால் உங்களுக்கு பிடிச்ச மந்திரமாக இருந்தால் அதையும் நீங்கள் பிரிவு பண்ணிக்கலாம் இந்த சக்கரத்தை போட்டுட்டு நான் சொன்ன மந்திரத்தை தான் நீங்கள் சொல்லணும் இந்த மந்திரத்தை விட்டால் உலகத்தில் மந்திரமே கிடையாது என்ன நான் சொல்லலை நீங்களே உங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே போட்டு அப்படி குழப்பிக்காதீங்க நீங்கள் கேட்குற கேள்விகளும் நீங்கள் பேச நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது நீங்கள் மெசேஜ் அனுப்புறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இப்படி தான் இருக்கணும்னு கிடையாது இது வந்து ஒரு துணையாக உங்களுக்கு இருக்கட்டும் இதை நீங்கள் செய்து உங்களை காப்பாற்றிக்கலே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இது போடுறனே தவிர இது ஒருதலை பட்சமாக ஒருத்தருக்கு தான் சேரணும் எங்கிட்ட தான் நீங்கள் பார்த்தா கற்றுக்கணுன்ற அப்படிலாம் கிடையாது நானே வந்து பல பேர் சித்தர்கள் பல மாந்திரிகர்களுடைய கால் தூசு மறுத்தான் நானே புரியுதுங்களா அவங்க கால்லேருந்து பட்டு கீழே சிந்தி போகுது பார்த்திங்களா அந்த தூசு தான் நான் தவிர நான் வந்து பெரிய மந்திரவாதி நான் ஒரு குருவாக இருக்கணும் நான் வந்து பெரிய இதுவொன்ன இவ பெரிய பெரிய ஆளாக இருக்கணுன்ற ஆசையோ அந்த மாதிரி ஒரு எண்ணமோ என் மனசுக்குள்ளே இருக்கா இருக்காது என்றைக்குமே வந்து நம்ம மற்றவங்கள விட தாழ்வானவங்க அப்படின்னு சொல்லணும் பைபிள் ஒரு வசனம் ஒன்று சொல்லுவாங்க வசனம் ஒன்று அதாவது கேட்டிங்கன்னாக்கா தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறவனே உலகில் உயர்த்தப்படுவான் நம்மளை வந்து நம்மளை தாழ்த்திக்கணும் நான் ஒன்றும் பெருசாக செய்யலைங்க நான் என்ன செய்து தரேன் ஏதோ கடவுள் போட்ட பிச்சை உங்களுக்காக செஞ்சு தரேன் உங்களுக்கு நல்லா ஆகட்டும் இது வந்து நூறு சதவீதம் நல்லா ஆகிடும் நான் செஞ்சு நடக்காத வேலை இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுன்னு சொன்னால் எதுவுமே நடக்காது நான் உண்மையாக சொல்லிடுறேன் உங்ககிட்ட ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நிறைய பேர் பார்க்குறீங்க நிறையா பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நல்லா எனக்கு வந்து நான் பார்க்கும்போது தெரியுது எனக்கு வந்து எல்லா கலையுமே வந்து நான் கண்ணீரோடு கற்றுக்கிட்டு இந்த கலைகளை வந்து வீணாக்க வேணாம் இது நாலு பேர்கிட்ட போய் சேரட்டும் ஏன்னு கேட்டீங்களாக்கா சிவன் சொன்னதாக தான் சொல்லியிருக்காங்க சக்தி கேட்டதாக தான் சொல்லியிருக்காங்க முருகப்பெருமானுக்கு இவங்க சொன்னதாக சொல்லியிருக்காங்க அகத்தியருக்கு சொன்னதாக சொல்லியிருக்காங்க இதை நம்பியே ஒரு கூட்டம் வாழுறாங்க ஒரு கூட்டம் வே இது இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்கவங்களுடைய நிலை அப்படி நம்பி வர்றவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு கைப்பிடியாக இருக்கட்டும் உதவியாக இருக்கட்டுமே துணையாக இருக்கட்டும்ன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன் சரிங்களா சரி நம்ம வேறு விஷயத்துக்கு போவேனா இந்த விஷயத்துக்கு போயிடலாம் சரிங்களா ஆதாய வட்டத்தை போட்டு ஆறு கோணத்தை உள்ளே நான் நிறுத்தி இருக்கேன் காரணத்தை அப்புறமா சொல்கிறேன் நான் உங்களுக்கு இதை நிறுத்தி வச்சுருக்கிறேன் ஓம் என்ற எழுத்து நெடுவில் போட்டிருக்கேன் சிவாய நாம என்ற எழுத்தை போட்டிருக்கேன் ஓம் சிவாய நம அந்த மீதி இருக்கிற இடத்துல என்னென்னா ஓம் சிவா ஓம் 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 ஓன்ற இடத்தான் போடும் ஆறு ஆறு சொல் தான் போடும் இப்போ வந்து இதுக்கு மஞ்சளை போட்டு குங்குமத்தை போட்டு எப்படி இதை வந்து பிரயோகம் பண்ணுறது எதுக்காக பிரயோகம் பண்ணுறதை வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன் பார்த்துக்குங்க நான் செய்த காட்டிடுறேன் மந்திரத்தை வந்து இங்கே கூட உட்காந்து சொல்லிடுறேன் கேட்டாக்கா மந்திரம் சரி கேட்க மாட்டேங்குதுன்னு ஒன்று மாதிரி கேட்பீங்க நீங்கள் சரிங்களா ஒரு நிமிஷங்க இப்போ இந்த சக்கரத்தை நம்ம போட்டுட்டோம் சக்கரத்தை போட்டதுக்கப்புறமா இதுக்கு வந்து எப்படி தான் இதுக்கு நான் மஞ்சள் போடுறோம் எப்படி தான் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க இல்லையா அந்தாங்க பாருங்கள் இப்படி தான் மஞ்சள் தூ இது போடுறது நம்ம இதை போட்டுட்டுமா இதுக்கு வந்து கேட்டிங்கன்னா இந்த ஆகாய வட்டத்துக்கும் நம்ம மஞ்சள் தான் போடுறோம் போட்டுட்டு இந்த சூளத்துக்கும் நம்ம மஞ்சள் தான் அந்த கோடு வரைக்கும் நம்ம போடுறோம் போட்டுட்டோம் இந்த ஓமன்ற அச்சாரம் போட்டிருக்கு அதுக்கும் கொஞ்சம் மஞ்சள் தூவி தான் தீரணும் அதுக்கு நம்ம லேசாக போடுவோம் இது மாதிரி நீங்கள் போகிறதுக்கு உங்களுக்கு நீங்கள் பழக்கப்படுத்திக்கங்க நீங்கள் செய்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும் இதுலேயே தான் நான் கலசம் கட்டுவேன் இதுலேயே தான் நான் கலசம் கட்டி இதுலேயே தான் வர செய்து கொடுப்பேன் நீங்களும் பார்த்து செஞ்சுக்க குங்குமத்தை வந்து இன்னொரு ஆறு கோரத்து கூட்ட வழி நம்ம போட்டுடுறோம் இப்போ நடுவில் வந்து நம்ம சோளத்துக்கு பதிலாக குங்குமத்தை போடுறோம் அந்த சூளத்துக்கு இதில் இப்போ வந்து மற்றதுல வந்து குங்குமத்தை நம்ம போட்டோம் இதுதான் பாவை பிரியோகத்துக்கு உண்டான சக்கரம் இந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் அதாவது கேட்டீங்கன்னா கரையில் போட்டு ஆள் வந்தாங்கன்னாக்கா இந்த பக்கமும் இந்த பக்கமும் பாவைய வச்சு நீங்கள் பிரயோகம் பண்ணி பிரிக்கிறதா சேர்க்குறதான்றதை நீங்கள் மந்திரத்துங்க மூலியமாக தான் நீங்கள் செஞ்சுக்கணும் ஆனால் பாவை பிரயோகம்ன்ற சக்க ஒரு பிரயோகத்துக்கு வந்து இந்த சக்கரம் தான் கரெக்டாக இருக்கும் சரிங்களா இதை நீங்கள் செய்துட்டீங்க இதுக்கு வந்து நம்ம கேட்ட என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாப்போ முட்டையும் எலுமிச்சை மாதிரி வைக்கிறோம் கலசம் கட்டி போகிறதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா இதோட பெருசாக வரும் சக்கரம் அப்பதான் கலசம் கட்டி அதை வைக்க முடியும் இப்போ இதில் வந்து கேட்டிங்கன்னா பாவை பிரயோகம் பண்ணுறது எப்படின்னு தான் சொல்கிறேன் பாவையை வந்து நீங்கள் வசியத்துக்கு பிரயோகம் பண்ணுறதா அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இதை வந்து மோ மோகனத்துக்கு பிரயோகம் பண்ணுறதா பிரிக்கிறதுக்கு பிரயோகம் பண்ணுறதா இல்லை பாவை பிரயோகத்துக்கு வந்து நாலு வகையாக எட்டு வகையாக நம்ம பண்ணலாம் ஆனால் இப்போ சொல்கிற விஷயத்த வந்து பார்த்துக்கங்க நான் இப்படி செய்கிறேன்னு சொல்லிவிட்டு சரிங்களா இந்த பாவை பிரியோகத்தை வந்து ஏவலுக்காக பயன்படுத்துறது இப்போ நான் போட்டிருக்கிறது ஏவல் விட்டு நம்ம அதை பயன்படுத்துறதுக்காகவே நம்ம செய்யற வேலை தான் இந்த முக்கியமான வேலை இதை பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் எப்படி செய்யறாங்க எப்படி செய்யறாங்க ஏன் குழம்புறீங்க இத்தனை முட்டை பன்னெண்டு முட்டை தான் ஏவல் விடணும் இதை வச்சுட்டுமா இப்போ இதுக்கு ஆறு எலுமிச்சம்பழம் தேவை இது எல்லாம் பச்சை மாமா சாத்து குடி அனுப்பி எவ்வளவு பச்சை கொடுக்குறாங்க இப்போ இதை செய்துட்டோம் ஆறு ஏழு லட்சம் மைத்தா அதாவது கம்மி இதுல வந்து ஏவல் வெட்டி எப்படி நம்ம ஏவல் விடுறதுன்றதான் நம்ம பாக்குறோம் இப்போ வந்து கேட்டீங்கனாக்கா ரெண்டு பாவை எடுத்துக்குங்க ஆண் பாவை பெண் பாவைன்னு ரெண்டு தீமை எடுத்துக்குங்க இந்த ரெண்டு பாவையை வச்சு நம்ம ஏவல் விடுறோம் யாருக்கு ஏவல் விடுறோம் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம் இந்த மாதிரி வரும் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா மண் பாத்திரத்தால் செய்யப்பட்ட பொம்மையும் இருக்குது இதை வச்சும் ஏவல் விடலாம் இதை வச்சு ஏவல் விடுறது இதை கேட்டிங்கன்னா மெழுகு சேலை அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா எட்டியினுடைய வேரால் செய்யப்பட்ட பாவை அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா நீங்கள் எந்த எந்த விசில் செய்கிறீங்களோ அது வந்து கேட்டீங்க பிரயோகம் பண்ணுறது எப்படி அது அதை வந்து எப்படி நம்ம தான் முக்கியமான விஷயம் அதை வந்து நம்ம செஞ்சு முடிக்கலாம் இப்போ பாருங்கள் இதுதான் பாவை பிரயோகம் செய்கிறது ஏவல் உரத்துக்கு உண்டான வேலை சரி இதெல்லாம் செய்துட்டீங்க இது வந்து நான் பண்ணிணாக்கா நான் சக்கரத்துங்களை போட்டிருக்கேன் நீங்கள் பேரை மட்டும்தான் ஏழு வேண்டியதாக நான் ஒரே ஒரு இதுக்காக செய்ய முடியாது நான் எல்லாத்துக்கும் சக்கரம் போட்டு வச்சிருவேன் உருவ போட்டு வச்சிடுவேன் நீங்கள் இந்த பன்னெண்டு முட்டையிலேயே வந்து ஏவல் விடுறதா இருக்குதா அந்த ஏவல் விட்டு வசியம் பண்ணுறீங்களா என்ன பண்ணுறீங்களோ அது வந்து மந்திர பிரயோகத்து மூலிமா தான் நீங்கள் செஞ்சுக்கிறது இப்போ பாருங்கள் பன்னெண்டு முட்டையிலுமே வந்து ஏவல் விடுறீங்கனாக்கா எதுக்காக நீங்கள் ஏவல் விடுறீங்க வசியத்துக்காக ஏவல் விடுறீங்களா ஏவலுடைய மந்திரத்தை நான் சொல்கிறேன் அந்த மந்திரத்தை கொஞ்சம் தெளிவாக கேட்டுக்கங்க கேட்டு செஞ்சுக்கிங்க சரிங்களா ஏபிள் வர்றதுக்கு முன்னாடி உடல் கட்டு மந்திரத்தை போட்டிங்க இப்போ வந்து விநாயகருடைய மந்திரத்தை நம்ம சொல்கிறதுக்காக சொல்லியிருக்கிற இல்லையா நான் ஓம் கணபதி வருக ஓங்கார கணபதி வருக ரிங் கணபதி வருக வருக ரிங்கார கணபதி வருக ஸ்ரீங்கணபதி கணபதி வருக ஸ்ரீங்கார கணபதி வருக நான் நினைத்த காரியங்கள் வசி வசி வய நம சி வாய நம ஓம் ரீம் ஸ்ரீம் ஹவ்வும் ஷவும் கங் கணாயா கணாயா வருக ஸ்வாக சொல்லிட்டுமா இப்போ வந்து இதில் வந்து ஆணுடைய ஃபோட்டோவோ பெண்ணுடைய ஃபோட்டோவோ எதுக்காக ஏபிள் விடுறீங்க வசியத்துக்காக ஏழுங்களா விடுறீங்களா ஏபிள் நான் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒருத்தரை சர்வ நாசம் பண்ணுறதுக்காகவும் ஒருத்தரை வசியம் பண்ணி ஏபிள் விட்டு வசியம் பண்ணிக்கிறதுக்காக பண்ணுறோம் இப்போ நான் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இது மூலிமா ஏபிள் விடுறது அதான் கேட்டிங்கன்னாக்கா இந்த தகுதியில் வந்து நீங்கள் பேரை எழுதிட்டீங்க இதே சக்கரத்தை போட்டிங்க இந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் வந்து ஆகாய வட்டத்தை கட்டிட்டீங்க இதில் வந்து கேட்டிங்கன்னா பேர் எழுதுறீங்க யார் வந்து இன்னார் வந்து இப்படி ஆகணும்னு எழுதுறீங்க இல்லையா அதுல வந்து கேட்டிங்கனாக்கா ஏவலுக்குன்னு வந்து சில மந்திரங்கள் இருக்குது அந்த மந்திரத்தை பிரயோகம் தான் நீங்க ஜெயிக்கு இது பண்ண வேண்டியதாக இருக்கும் அது வந்து கரெக்டாக பார்த்து செஞ்சீங்க அந்த ஏவுல என்ன பண்ணணும்னு கேட்டிங்களாக்கா இந்த பொம்மைக்குள்ள குத்தி உடனும் உள்ள மடிச்சு பேருங்களை எழுதிட்டு இது இது எந்த பொம்மைக்குள்ள செய்யணும் அதே மாதிரி கேட்டிங்களா இந்த பொம்மைக்குள்ளயும் வந்து நீங்க அந்த பேர் எழுதிட்டீங்கன்னாக்கா இது என்ன பண்ணணும் கேட்டிங்களாக்கா இதில் வந்து நேராக வந்து அந்த சீட்டை வச்சு இதில் அதான் தகு வச்சு அந்த தகுடை வச்சு என்ன பண்ணணும் கேட்டிங்களாக்கா நீங்க எட்டியினுடைய இது நம்ம எருக்கனுடைய இது இருக்குது அது ஒரு கட்டுக்கொடி ஒன்று சொல்லியிருக்கேன் அந்த கட்டுக்கொடியை போட்டு பிரிக்கிறதா சேர்க்கிறதா ஏவெல் நான் மந்திரத்தை மட்டும் சொல்கிறேன் பிரிக்கிறதுக்கு சேர்க்கறதுக்கு வந்து பதிவு ரொம்ப நீளமாக போகும் உங்களால் பார்க்க முடியாது இப்போ அது வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டே வரணும் இடையில இடையில் அதை பார்த்துக்கங்க இதுதான் ஏவல் உண்டான சக்கரம் சரி ஏவல் உண்டான மந்திரத்தையும் நான் சொல்லிடுறேன் இப்போ வந்து கேட்டீங்கன்னாக்கா உடல் கட்டு மந்திரத்தை சொல்லிட்டேன் தெய்வத்துக்கு நம்மளுக்கு சங்கல்ப மந்திரம்னு வந்து உங்களுக்கு விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தையும் சொல்லிவிட்டேன் இப்போ வந்து ஏவுள் மந்திரத்தையும் சொல்லிடுறேன் அதையும் கேட்டுக்குங்க அந்த மந்திரத்தை கேட்டு அதையும் எப்படி பிரயோகம் பண்ணி நல்லா கேட்டுங்க எலுமிச்ச மாதத்துல அவங்க பேரை தான் எழுதணும் எழுதி கொண்டு போயிட்டு இதை யாருக்கு ஏவல் விடுறாங்களோ அவங்க ஊர் மயானத்தில் தான் இதை கொளுத்த வேண்டியதாக இருக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் உங்கள் ஊர்லேயே கொலுத்த முடியாது அவங்க கையில் கொடுத்து அனுப்பி இவங்களுக்கு தான் இன்னும் தான் ஏவல் விட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அது மாதிரி செஞ்சு கொடுங்க ஏவல் மந்திரத்தை சொல்கிறேன் கேட்டுங்க ஓம் இந்திரம் தந்தனி ரே இறைவன் தந்தனி இது இந்த மந்திரத்தை வந்து ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு அது ஞாபகம் என்னாக்கா இரநூத்தி இருபதாவது பதிவு வருது கொஞ்சம் பொறுமையே தேநீங்களாம் உங்களுக்கு அதுலேயே கிடைச்சிடும் மேலும் மேலே வந்து போட்டுக்கிட்டே இருக்கு எனக்கு போடுறதுக்கு இருக்கணும்னு மனசு கடலில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா போடுறான்னு தப்பு இல்லை நீங்கள் ஒரு முறைக்கு நாலு முறை தேடி பாருங்களேன் கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னு கேட்டாக்கா உங்கள்கிட்டயே இருக்குது எல்லாமே நீங்களே தேனீங்களாம் கேட்டால் கிடச்சிடும் சரிங்க ஏவல் மந்திரத்தை சொல்கிறேன் ஓம் இந்திரன் தந்த நீர் இறைவன் தந்த நீர் சூலகபாலி பரமேஸ்வரி தந்த நீர் என்னை விட்டு எதிரியிடம் சென்று புல்லுருகி பாதால சிதூருகி காமுருகி கட்டுருகி முன்கை திருகி முழங்கால் திருகி சூலம் திருகி சுடுகாடு திருகி சுடுகாட்டி மேலிருக்க முத்திர மேல் திருகி காளி காளியாய் பிறந்தவளை தக்கன் தலையை அறுத்தவளை கபால சூலம் தரித்தவளை இன்னார் மேல் விட்டு ஏவலை கொண்டு சேர் இன்னார் மேலன்றது நீங்க தான் சொல்லணும் இதுக்கு மேல தெளிவா என்ன சொல்ல முடியாது இன்னார் மேல் விட்டு ஏவலை கொண்டு போய் அதான் கேட்டீங்கன்னாக்கா உடல் கட்டு மந்திரம் பாவை பிரயோகம் எல்லாம் எட்டு வகையான அஸ்த கர்மத்தினுடைய மந்திரமும் இதுலயே வருது பாருங்க உங்களுக்கு கேக்குது இல்லை பக்கத்துல சொல்லிடுவாங்க செல்லு பக்கத்துல உங்களுக்கு ஈஸியா இருக்கும் அதாவது நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்களாக்கா ஒரு மந்திரத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்றேன் அதை எப்படி நீங்க பிரயோகம் பண்ணி ஜெயிக்கணுன்றது அவங்களுடைய முழு விஷயமே இந்த பாவை பிரயோகன்றதை வந்து கேட்டிங்கனாக்கா எட்டு வகையாக போடலாம் இந்த பாவை பிரயோகத்தை எப்படி எட்டு வகையாக போகிறது எதுக்காக எட்டு வகையாக போகிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா ஏவல் என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஏவல் செய்து மயானத்தில் சாம்பல் எடுத்து இந்த உருவத்தை செய்துட்டிங்களா அது இந்த முட்டை இது எல்லாம் போட்டு அதெல்லாம் நீங்கள் போட்டு எரிச்சிட்டிங்களா எரித்து முடித்து நீங்கள் இந்த சாம்பலை கொண்டு போயிட்டு முக்கூட்டு மண்ணை எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துன்னு போய் எரித்து எடுத்துன்னு போயிட்டு மயான சாம்பலில் போட்டு எரிச்சு செய்து கருப்புறம் அந்த முட்டையெல்லாம் போட்டு எரித்து இதுலேருந்து கொஞ்சோண்டு சாம்பளை கொண்டு அவங்க போகிற வழியிலையோ அவங்க வீட்டாண்டியோ யாருக்காக நீங்கள் அந்த உருவ சில உருவ பொம்மையை செஞ்சீங்களோ யாருடைய புகைப்படத்தை அதில் வச்சு நீங்கள் செஞ்சு எரிச்சிங்களோ அதை எரித்து சாம்பளை கொண்டு போய் அவங்க வாசலில் கொஞ்சம் தூவி விட்டால் போதும் அவங்க போகிற வயலுக்கு கொஞ்சம் தூவி விட்டால் போதும் நீங்கள் இங்கே செய்யும் போதே அவங்களுக்கு சில வியாதிங்களை உருவாக்குறதுக்கு ஆரம்பிச்சிடும் ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபோட்டோ தகுடு தகு வந்து இந்த சக்கரம் இந்த சக்கரத்துக்கு மேலே வந்து அவங்களுடைய பேர் அவங்களுடைய அம்மா பேர் அதாவது நிறைய முறை நானே நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன் எதுக்காக மா மாந்திரிகன் நான் செய்யறதுக்கு முன்னாடி எதுக்காக வந்து ஒருத்தருடைய பேர் மட்டும் போதாதா அதை வச்சு செய்யலாமா அதை வச்சு செஞ்சிடலாமே இதெல்லாம் முட்டை அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா இதெல்லாம் வளர்த்துனே தான் போகணுமா இதெல்லாம் பிரச்சனைன்னு கேட்டீங்களா அப்படி கிடையாதுங்க ஒரு இது வந்து மனது கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க நான் சொல்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன் ஒரு தாய் ஒரு தாயி ஒரு குழுத்துல இருக்கிறவங்க இல்லை ஒரு பேர் சொல்கிறாங்க அந்த தாயினுடைய பேர் இருந்தாக்கா மகனுடைய பேர் மகனுடைய பேர் அந்த குழுத்தில் இருக்கிற பேர் வந்து ஒருத்தர் பேர் கேட்டால் இப்போ ஒருத்தர் வந்து பேர் கேட்டிங்கன்னாக்கா வெங்கடேசன் வச்சுக்கோங்க அப்படின்னு கேட்டிங்களா வேறு ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கோங்கக்கா அந்த பேர் மாதிரி லட்சக்கணக்கான பேர் இருக்கும் ஆனால் தாய் பேரையும் அம்மா பேரையும் சேர்த்த மாதிரி யாருக்குமே அது மாதிரி வராது அதான் கேட்டிங்கனாக்கா இப்போது ஒருத்தர் பேர் வந்து இது பொம்பளை பேர் வந்து ஒரு பேர்னு வச்சுக்கங்களேன் அதே பேரில் இன்னொரு பொம்பளை இருப்பாங்க ஆனால் அவங்க கணவர் மாதிரி வந்து ரெண்டு பேர் ஒரே மாதிரி பேர் இருக்காது பிள்ளைகள் மாதிரி வந்து பேர் இருக்காது தான் வந்து சொல்கிறது அவங்களுடைய பேரை எழுதும்போது வந்து நீங்கள் ஏபிள் விடுறீங்க ஃபோட்டோவெலாம் வச்சு விடுறீங்க அந்த பேரை வந்து அவங்க அம்மா பேர் சேர்த்து போட்டிங்கன்னா அவங்களுக்கு நல்லா வேலை செய்யும் இந்த ஏபிள்ன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா பாவை ஏவல் பிரயோகன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது செய்யும் போதே வந்து நீங்கள் தெளிவாக இந்த சக்கரத்தை போட்டு அந்த சக்கரத்தை வந்து எழுதி இந்த சக்கரத்தை போட்டு அவங்கள உக்கார வச்சு நீங்கள் எல்லாமே செய்து முடித்தாலும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை கொண்டு போய் மயானத்தில் எரிச்சுட்டு அவங்க வீட்டு வாசலில் போட்டால் சரியாக போய்டும் இதே சக்கரத்தை போட்டு ரெண்டாக பிரித்தாக்கா அந்த பொம்மை இருக்குது பார்த்தீங்களா பாவையை அந்த பாவையை ரெண்டாக பிரிச்சிங்களாக்கா கணவன் மனைவி பிரிவினை ஏற்படும் இரண்டு பேர் சேர்ந்து இருக்கிற தவறான உறவுகளை பிரிக்க முடியும் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு சார் நீங்கள் வந்து மோகினி வசியத்துக்கு போ பாவை போட சொல்லியிருக்கிறீங்க மோகினின்றது ஆண்களுக்கு தான் வசியமாகும் பெண்களுக்கு வசியமாகாது ஆகுமா அதுக்கு பெண் பொம்மை போடணுமா ஆண் பொம்மை போடணுமான்னு கேட்டிருக்கிறாங்களே அதான் கேட்டிங்கனாக்கா ஆண் பொம்மைன்றது வந்து கேட்டிங்களேன்னாக்கா யார் எந்த ஆணை பிடிச்சிக்கிட்டு இருக்குது அவங்களுக்கு தான் ஆண் பொம்மை பெண் பொம்மைன்றது வந்து மோகினி பொம்மை தான் அதில் ஃபோட்டோவை ஆணுடைய ஃபோட்டோவை மட்டும் வச்சு நீங்கள் செய்தாவே போதுமானது அதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கணுன்னு தெரியல ஒரு முறைக்கு நாலு முறை பாருங்கள் அதுக்குன்னு தனியாக மந்திரம் இருக்குது அது இது கூட விளக்கமாக விளக்கமாகவும் எல்லாமே சொல்கிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கொஞ்சம் பார்த்து நீங்களே கொஞ்சம் அதான் கேட்டிங்கன்னாக்கா ஒருத்தரை பார்த்து இவ்வளோ சொல்கிறாங்களே போதும்னு நினச்சிங்கனாவே மிகப்பெரிய விஷயம் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம வந்து மாட்டுக்கு வந்து ஒரு கைப்பிடிய அளவு புல்லு போட்டுட்டு அதை போய்ட்டு ஒரு அண்டாயிரத்து போயிட்டு பால் கறந்தால் வராது அந்த மாதிரி வர்றது வரைக்குமே உங்களுக்கு அளவுக்கு நீங்கள் செய்திங்களாம் இது மிகப்பெரிய பெரிய ஒரு நன்மை கொடுக்குறதுக்கு ஆரம்பிச்சிடும் இந்த பாவையாவே செய்துட்டீங்க செய்து முடித்த உடனே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களாக்கா இதை ஏவல் விடுறதுக்காக முருங்கை மரத்தினுடைய வேரை எடுத்து நம்ம சின்ன பாவையை செய்யலாம் பெரிய பாவையை செய்யலாம் மெழுகை எடுத்து செய்யலாம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா மயான சாம்பில் செய்யலாம் புத்து மண்ணில் செய்யலாம் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா எட்டி மரத்துக்கு கீழே இருக்குது ம எருக்கஞ்செடிக்கு கீழே இருக்கிறது அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா ஆத்துவாரத்துல இருக்குது முக்கூட்டு வயல் இருக்கிறது ஒரு குடும்பத்துல இருக்கிறது அதெல்லாம் கேட்டீங்கன்னாக்கா இதெல்லாம் எடுத்து தான் ஒரு உருவத்தை செய்கிறோம் அதாவது இது சேர்த்துட்டு ஆனால் நீங்கள் தூவி விட்டுட்டு சீக்கிரமாக வேலை நடக்கணும்னு கேட்டிங்கன்னா மயான சாம்பல் இல்லாமல் செய்ய முடியாது இது வந்து ஏழு நாள் எட்டு நாள் பதினாறு நாள் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த மயான சாம்பலில் நீங்கள் செய்து இது எல்லாம் அந்த முட்டையெல்லாம் போட்டு கற்பூரத்தை நிறையா வாங்கி எரிச்சிட்டு அந்த சாம்பலை உங்கள் கைப்படாமல் கையில் ஒரு க்ளோஸோ கையில் வந்து கேட்டிங்களாக்கா ஒரு பிளாஸ்டிக் கவரை போட்டுக்கிட்டு இந்த சாம்பலை கொண்டு போயிட்டு அவங்க வீட்டை சுற்றி அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்த சுற்றி அவங்க போகிற வயல வர்ற வயல தாண்டுற மாதிரி அவங்க செய்கிற தொழில் ஸ்தாபனத்துலேயோ அவங்க செய்கிற வியாபாரம் செய்கிற இடத்துலையோ அவங்க வீட்டாண்டியோ இல்லைனாக்கா எங்கென்னா போடுங்க ஒரு விஷயத்த மட்டும் முழுச கேட்டு கெடுவான் கேடு நினைப்பான் நீங்கள் கேட்குறீங்க எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டு கொடுக்குறேன் ஒரு பொண்ணு வந்து முழுகாமல் இருந்து அது வயிற்றுக்குள்ளே வந்து சிசுக்கு ஏன்னா ஒரு ஆபத்து வந்தா அது பெரும் பாவம் ஆவோம் ஏன்னு கேட்டீங்களேனாக்கா இன்னார் செய்தாரே உறுத்தல் அது நாடு நன்மையும் செய்து விடுதான் சொல்லியிருக்காங்க மன்னிக்கிறமான இருந்தாவே போதும் உலகத்தில் இது இந்த மாதிரி கூட தேவையில்லை நம்மளுக்கு ஆனால் என்ன பண்ணுறது நம்மளை பிடிச்சிக்கு அப்படி டார்ச்சர் பண்ணும்போது அந்த டைமில் இவங்களை ஏன்னா கொண்டே போட்டோட நிம்மதியாக இருக்குமேன்ற அளவுக்கு டார்ச்சர் பண்ணுவாங்க அதை வந்து நம்ம பொறுத்து போயிட்டோம்னா சரியாக போடும் அப்படியும் பொறுக்க முடியாத அளவுக்கு குலைப்பாதகமோ மானபங்கம் செய்கிறதோ அவமானப்படுத்துகிறதோ போகிறவங்க வரவங்களை போகும்போது வரும்போது வந்து டார்ச்சர் பண்ணுறதோ ரவுடிசுங்களை வச்சு தொல்லை பண்ணுறதோ அதுக்கப்புறம் வந்து ஆளுங்களை வந்து ஏகப்பட்ட வேலை செய்கிறதோ அப்படி அது உங்களை வந்து அந்த அளவுக்கு மன வருத்தத்தை செய்தாங்கனாக்கா கண்டிப்பாக இதை பிரயோகம் பண்ணிக்கிங்க இந்த பிரயோகம் செய்கிறதுக்கு வந்து ஒரு மாந்திரிகிட்டு போனீங்கன்னாக்கா எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் அதே மாதிரி கேட்டிங்களாக்கா நீங்களே கூட செய்து நீங்கள் நீங்கள் பிரியோக அதை கேட்டிங்கன்னாக்கா இது மய மயானத்துக்கு போய் சாம்பலை எடுத்துட்டோம்னா இன்னும் ஆகிடுமா ஆனால் மயான சாம்பலை விட மோசமானது கூடாது மயான சாம்பலை விட வந்து கேட்டிங்கன்னா பன்னி ரத்தத்தை சேர்த்தீங்களா அதை விட மோசமானது வன்னி ரத்தத்தோடு சேர்த்து என்ன பண்ணீங்கன்னாக்கா வெண்கடுகள் சேர்த்து நீங்கள் திரிச்சிட்டிங்கனாவே சரியாக போயிடும் அதை விட மோசமானது ஒரு பெண்ணுடைய மாதவிட உதிர பென்சில இருக்குது பற்றி அந்த பென்சிலே மயான சாம்பலை சேர்த்து அவங்க வீடு போட்டிங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் குடும்பத்தில் வீட்டுக்குத்தான் நடக்கும் ஆனால் மந்திரத்தை காட்ட சொல்லணும் புரியுதுங்களா எல்லாமே சொல்லிடுறீங்க அங்கே ஒரு ஒரு டாட்ஸ் புள்ளி ஒன்று வைக்கிறீங்களே நினைக்காதீங்க எதையுமே ஈஸி கிடையாது இந்த உலகத்தில் நல்லா பாருங்கள் ஜெயிச்சவ மட்டும் கீழே இறங்கவே மாட்டாங்க ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பட்ட தோல்வி அவங்க பட்ட துன்பமா அவங்க பட்ட அவமானம் இருக்குது பார்த்தீங்களா அதுக்கு வந்து விலை மதிப்பே கிடையாது நீங்கள் என்ன பாருங்கள் அவன் பெரிய ஆளாகிட்டான் வசதி ஆகிட்டான்னு கிடையாது அந்த வசதிக்கு முன்னாடி அவங்க பா மேலே ஏறத்துக்காக அவங்க கால் எத்தனை பேர் இழுத்துருப்பாங்க எதுவுமே இந்த ஈஸி அந்த உலகத்தில் கிடைக்கிறதே கிடையாது உங்களுக்கு தொடர்ந்து வாழ்க்கையில் தோல்வியாக இருக்குதா தொடர்ந்து வாழ்க்கையில் வந்து துன்பப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்களா அப்போ உங்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய நன்மையை கடவுள் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறன்னு நம்பிக்கையோடு முயற்சி பண்ணுங்கள் முயற்சி மட்டும்தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து வெற்றியை கொடுக்கும் துன்பமோ துயரமோ அவமானமோ வெக்கமோ கேவலமோ எல்லாம் கலந்தது தான் அந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கையில் வந்து கொடுத்தவன் இழந்தவன் விட்டுட்டு போனோம் இவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க நம்ம உடம்புக்கு கூட நம்ம உயிர் சொந்தம் இல்லை இன்றைக்கி நம்ம போக போகுது நீங்கள் பார்த்து செய்யுங்க நல்லது செய்யுங்க நல்லபடியாக செய்யுங்க அந்த வீட்டில் நீங்கள் எந்த விதத்தில் மாந்திரிக பிரயோகம் பண்ணாலும் சரி ஏவல் பில்லி சூன்யம் பண்ணாலும் சரி அஸ்த கருமன்னு சொல்லக்கூடிய எட்டு வகையான மாந்திரிகத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணாலும் சரி தயவு செய்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்க வேண்டியதாக இருக்குது கர்ப்பமாக இருக்கிற வீட்லையோ அதான் கேட்டீங்கன்னா ஆக்ரோஷம் இருக்கும் கோபம் இருக்க தான் செய்யும் அதாவது இவங்களை அழிச்சே தீரணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி நிலைய இருக்கும்போது வந்து முழுகாம இருக்கிறவங்க ஒரு பெண் இருந்தாக்கா செய்யாதீங்க தெய்வத்துக்கு சமம் அது யோசனை பண்ணிக்கோங்க கடவுளே கண் கொண்டு பார்க்கக்கூடிய முழுமையானதுனாக்கா இரண்டு உயிர் ஒரு உயிர் இன்னொரு உயிரை சுமக்கும் போது தான் அது மாதிரி இருக்கும் அதே மாதிரி கேட்டிங்கன்னா வயதானவங்களோ ஒன்பது வயதுக்கு உள்ளே இருக்கிறவங்களோ வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து மாந்திரிக பிரயோகம் பண்ண நினைக்கணும்னு நினைக்காதீங்க நாற்பத்தஞ்சு வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே போனவங்க மாந்திரிக பிரயோகம் வராது அப்படி தேடிக்கிட்டு போகிறதும் வேஸ்ட்டான வேலை தான் சரிங்களா அப்படி இருக்கும்போது இது என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களனாக்கா இந்த மாந்திரிகை பிரயோகம் பண்ணிவிட்டு அந்த வீட்டை சுற்றி போகிறதுக்கு முன்னாடி இது செய்ய வேண்டிய நாள்னு ஒன்று இருக்குது செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை செய்யலாம் அமாவாசைக்கு செய்யலாம் பௌர்ணமிக்கு செய்ய முடியாது ஏவல் விடுறதெல்லாம் அதே மாதிரி கேட்டிங்களேன்னாக்கா நீங்கள் அஷ்டமி நவமின்னு சொல்கிறாங்க இல்லையா அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா அஷ்டமி நவமி நவமி விட்டுருங்க அஷ்டமியில் செய்யலாம் தாராளமாக மாந்திரிகை பிரயோகம் தாராளமாக செய்துக்கலாம் அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா சதுர்த்தி இருக்குது பார்த்தீங்களா சதுர்த்தி எனக்கு வந்து எல்லாம் சொல்லுவாங்க சதுர்த்தி அன்றைக்கி வந்து எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா கூட மாத்திரை பிரயோகம் பண்ணலாம் உங்களுக்கு எந்த நாள் பிரயோகம் பண்ணால் நல்லா இருக்குன்றத வந்து நான் சொல்லியிருக்கிறேன் இதை விட நல்ல நாள் உங்களுக்குள்ள இன்றைக்கி தான் செஞ்சால் நல்லாயிருக்குன்னாக்கா நீங்கள் தாராளமாக செஞ்சுக்குங்க இதை செய்து முடிங்க இந்த முட்டிலெல்லாம் வந்து அவங்களுடைய பேரை தான் எழுதணும் நான் உருவ பொம்மைங்களை நான் போட்டு வச்சுருக்கிறேன் எனக்கு வர ஆளுங்களை கொடுக்குறதுக்காக நீங்கள் அவங்களுடைய பேரை எழுதிக்கிங்க அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா ஒரு தகுடால் எழுதி அதனுடைய மார்புக்கு நடுவில் வச்சு நீங்கள் கட்டு போடுங்க எருக்கனுடைய கட்டு போடலாம் ஒ கட்டு போடலாம் வசியத்துக்கு வந்து மூணு கலர் நூல் போடலாம் நீங்கள் வந்து பிரிக்கிறதோ இல்லை ஏன்னா வந்து எதாவது செய்கிறதா இருந்தாக்கா அதுக்கு நீங்கள் ஒத்த நூல் தான் கட்டு தான் போடணுன்ற வரைக்கும் அந்த நூல் கட்டை போட்டு அந்த பாவையை கொண்டு போய் எரிச்சிக்கோங்க சரி இன்னொரு விஷயம் சொல்லிடுறாங்க இவ்வளோ பெரிய பாவையை செய்து தான் எரிக்க எரிக்கணுமா வேறு என்ன செய்யணாக்கா முருங்கைக்கட்டியில் சின்ன சின்ன பாவை செய்ய முடியலனாக்கா மெழுகால் செய்துக்குங்க மெழுகை வந்து தேன் மெழுகை வாங்கிட்டு வந்து நல்லா காய்ச்சிட்டு அது வந்து நெருப்பு போட்டு காய்ச்சிட்டு சின்ன சின்ன பவுமையாக செய்துக்குங்க சரி அது வந்து இவங்க செய்திருப்பாங்களாம் கூட உங்களுக்குள்ள ஒரு டவுட் வரலாம் அந்த அந்த பாவையும் உங்களுக்கு காட்டிடிறான் அது மாதிரி செஞ்சுக்கலாம் அது இதை பாருங்கள் இதுதான் நான் செய்கிறது சின்ன சின்ன பாவைகளை வந்து இப்படி செய்யலாம் தாராளமாக சரிங்களா இந்த மாதிரி பாவைகளை நீங்கள் செய்து இது நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் இது கண்ணு மூக்கு வந்து கேட்டிங்களா நான் அப்புறமா அவங்க வரும்போது நான் தீட்டிக்குவேன் இது மாதிரி வந்து நான் நூறு கணக்கில் செஞ்சு வச்சுக்கிட்டு இருப்பேன் உங்களுக்கு தேவையான மெழுக வாய்ந்து இப்படி செஞ்சு வச்சுக்குங்க இதையே வந்து குட்டிச்சான் எவ்வளோ கூட செய்யலாம் குட்டி சேத்தானை வசியம் கூட பண்ணலாம் குட்டிச்சத்தானை பிரயோகம் பண்ணி எல்லாமே செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம் அது வந்து மொல்லமாக போடுறான் ஏன்னு கேட்டாக்கா இடையில் இதை விட்டுட்டு அதுக்கு எங்கே அது இதில் மந்திரத்துங்களை மாற்றி மாற்றி சொல்லிடுறதுக்கு எனக்கு போதும் போதும் ஆகி போயிடுது இதே வந்து ஆயிடுச்சு அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு மேலே ஆச்சு ஒரு பதிவை போட்டு உங்களுக்கு இதை நீங்கள் பார்த்து செய்யுங்க பார்த்து செய்திங்களாம் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் உங்களுக்கும் வந்து பிரயோகம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இதை பார்த்து செய்து கொடுங்க ஏவில் விடுறது வந்து செவ்வாய் கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்து சரி மந்திரத்தை சொன்னோம் இல்லை ஞாபகம் கூட இல்லை உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதுனால சொல்லிடறேன் கேட்டுங்க ஓம் இந்திரன் தந்த நீர் இறைவன் தந்த நீர் கபாலி பரமேஸ்வரி தந்த நீர் என்னை விட்டு எதிரியிடம் சென்று புல்லுருக்கி பாதா லட்சிதர உருகி காமூருக்கு கட்டுருக்கு முன்கை திருகி முழங்கால் திருக்கி சோளம் திருகி சுடுகாடு திருக்கி சுடுகாட்டுமே இருக்கும் உத்திர மேல் திருகி காளி காளியாகி பிறந்தவளை தக்கன் தலை அறுத்தவளை கவால சோளம் தடித்தவளை இன்னார் மேல் விட்ட ஏவலை கொண்டு போய் சரி இன்னார் மேலேன்றது அவங்களுடைய பேர் நீங்கள் அந்த மொட்டியில் தகுட்டில் அந்த பொம்மை மேலே இதில் எழுது தான் இன்னார் சேர்க்குறதுக்கும் அதுக்கு ஒரு வழி இருக்குது சரிங்களா சரி பதிவு நீல் அதிகமாக இருக்குது பொறுமையாக ஒரு முறைக்கு நாலு முறை பார்த்திங்களா உங்களுக்கு நல்லா ஆரம்பிக்கும் இதையே உங்களுக்கு போதுமா அதையே உள்ள இது ஒன்றும் போதாதுங்களா பார்த்து பத்திரமா செய்யுங்க நல்லது செய்யுங்க நல்லபடியாக நடக்கட்டும் இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன் நம்ம சேனலில் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைஸ் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்